வணக்கம். நீங்களோ இல்லை உங்கள் உங்கள் நண்பரோ உங்கள் உறவினரோ யாராவது வந்து ஃபைனல் இயரில் படிச்சுட்டு இருந்தாலோ, final year engineering, final year graduation ஏதாவது இருந்தாலும், இல்லை யாருக்காவது வேலை கிடச்சிருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு தான். என்கிட்ட ஒரு பத்து பதினஞ்சு பாயிண்ட் வச்சுருக்கேன் நான். உங்கள் ஆரம்ப காலங்கள் வேலையிலையும் சரி, உங்களோட வேலைக்கு போகிற இடத்துலையும் சரி, நீங்கள் எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும்னு சில பாயிண்ட்ஸ் வச்சுருக்கேன். அதை பற்றி உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணணுன்ட்டு சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. போகலாம். உங்களோட முதல் வேலையில் வந்து நீங்கள் என்ன குணத்தை நீங்கள் வந்து கொண்டு வரீங்களோ, நீங்கள் உங்களோட என்ன பழக்க வழக்கங்கள் நீங்கள் கொண்டு வரீங்களோ, அதுதான் உங்களோட வாழ்க்கையோட நெடுங்காலம் உங்களோட பயணிக்க போகுது. இதோட இன்னொரு இது என்னென்னா, இது உங்களோட வாழ்க்கையுமே பெருசாக பாதிக்க போகுது. இதோட உங்கள் வேலையை மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையும் பாதிக்க போகுது. அதனால் உங்களோட வேலையில் என்ன மாதிரியான பழக்க வழக்கங்கள், குணங்கள், உங்கள் இதெல்லாம் நீங்கள் வெளிப்படுத்துறீங்களோ அதுதான் உங்களோட இருக்கும். அதை நீங்கள் பற்றி கொஞ்சம் யோசிக்கணும். அடுத்தது வந்து நிறைய தடவை சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க, உடனே வந்து எஸ் சொல்லிடாத, நீ வந்து நோன்னு தான் சொல்லி பழகு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்பேன், முடியாதுன்னு சொல்லி கேட்டிருப்பேன். ஆனால் இந்த கரியர் நீங்கள் இப்போ தான் வேலையை இப்போ தான் ஆரம்பிக்கும் போது முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லி பழகுங்க. அப்போ தான் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் முதல்ல வந்து முடியாது, எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ உங்களுக்கு வந்து சரி, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதே மாதிரி நேர மேலாண்மை, ரைட்? அதில் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் வந்து டைமை வந்து சரியாக பயன்படுத்திக்கிறதுக்கு வழி பண்ணி பாருங்கள். உங்கள் காலம் ரொம்ப முக்கியங்கும் போது உங்களை நல்லா வந்து கவனிப்பாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு காலத்துக்கு வந்து நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. நீங்கள் வந்து ஒரு ஒரு மீட்டிங்க்கோ இல்லை ஆஃபீஸ்க்கோ இல்லை ஒரு இதுக்கோ வந்து நீங்கள் ஒரு குறைஞ்சது பத்து பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி நீங்கள் ரெகுலராக வர ஆரம்பிச்சிட்டிங்கனாவே உங்களை வந்து தனியாக வந்து நோட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால் அது அந்த பழக்கத்தை நீங்கள் கொண்டு வாங்க.